அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர். இப்போ நான் என்ன சொல்ல போறேன்னா, வீடு கட்டும்போது வாசக்கால் அத கதவு எந்த சைடு அமைக்கலாம் என்பதை பற்றி தான் சொல்ல போறேன். எந்த ராசிக்குன்னு முழுக்க முழுக்க வீடு கட்டக்குள்ள குடும்ப தலைவனையே சாரும். குடும்ப தலைவன் இல்லைன்னா தான் அடுத்தது யார் வாரிசாக இருக்கிறார்களோ அவங்களுடைய ராசியின் அடிப்படையில் வாசக்கால் அமைக்கணும். அப்படி அமைத்தால் வீடு இவங்க இல்லைனாலும் அந்த வீட்டில் அவங்களுடைய தலைமுறைகள் இருக்கக்குள்ள அந்த வீடு அவங்களுக்கு காலங்காலமாக அவங்களுக்கு பயனளிக்கும். கட்டக்குள்ள யார் வீடு கட்டுகிறார்களோ அவங்களுடைய தலைமையில தான் வாசக்கால் அமைக்கணும். அவங்க ராசியில கருத்தில் கொள்ளுங்க. இப்ப வீடு கட்டும்போது மேசம், கடகம், துலாம், மகரம் ஆகிய ராசிகளாக இருந்தால் மேற்கு நோக்கி வாசப்படி அமைக்கணும். அது காலங்காலமாக அவங்க தலைமுறையை வாழ வைக்கும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல ரிஷபம், விருச்சிகம், சிம்மம், கும்பம் ஆகிய ராசிகளுக்கு தெற்கு அல்லது வடக்கு நோக்கி வாசக்கால் அமைச்சாங்கன்னா அவங்களுடைய பரம்பரையை காலங்காலமாக அந்த ராசி வாழ வைக்கும். அதே போல மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் ஆகிய ராசிக்காரர்கள் கிழக்கு நோக்கி வாசல் அமைச்சாங்கன்னா அவங்களை அந்த வீடு அவங்க பரம்பரையை காலங்காலமாக வாழ வைக்கும். கருத்தில் கொள்ளுங்க. அதே போல வீடு வாடகைக்கு செல்றவங்களும் இந்த ராசிக்காரர்கள் குடும்ப தலைவருடைய ராசி எது பொருந்ததோ அந்த அடிப்படையில் வீட்டுக்கு போனா அந்த வீடு அவங்களை வாழ வைக்கும். திருமணம் ஆகாதவங்களுக்கு திருமணத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பிள்ளை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு பிள்ளை பாக்கியத்தை கொடுக்கும். உடல் வாதிகளுடன் இருந்தாங்கன்னா அந்த உடல் வாதிகளை வந்து நீக்கும். கருத்தில் கொள்ளுங்க. கணவன் மனைவிடையே பிரிவினை ஏற்பட்டு பிரச்சனைகள் ஏற்பட்டு இருந்துச்சுன்னா அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கும். இதெல்லாம் வந்து அந்த ராசிக்கும் வாசுதேவனுக்கும் பொருந்தக்கூடிய விதி. நீங்கள் கருத்தில் கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.